அதாவது யோகம் தரக்கூடிய இடத்துல வெற்றி உபஜய ஸ்தானம் என்று சொல்ற மாதிரி ருண ரோக சத்ரு ஸ்தானத்தை இருக்கக்கூடிய காலத்தில், அதாவது எதிரிகள் இல்லாத வண்ணம் வாழக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். இது வரைக்கும் துளாராசிகார் ஒருவர் ஒருத்தர் வீட்டில் இருந்தால் போதும், மொத்த பிரச்சனையும் தூக்கி தலைமையில தூக்கி வச்சுக்கோங்க. இது எப்படி சொல்றதுன்னா, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் தூக்கி தன் தலைமீது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை பெற்றவர் யாரானா துளாராசிக்கார். வீடு மாற்றம், தொழில் மாற்றம், வேலை வாய்ப்புகளில் மாற்றம், இது வரைக்கும் துன்பமாக இருந்து வந்த வேலை அமைப்புகளை பிரச்சனைகளை நிறைய கொடுத்துருந்தா அந்த வேலை அமைப்பில் இனிமேல் தொந்தரவுலாம் பண்ண மாட்டாங்க. சும்மா இங்கே போ அங்கே போன்னு சொல்லிட்டு அலைச்சல் பண்ணாங்க பாருங்க. இந்த ஊருக்கு போயிட்டு நீ இது எடுத்துன்னு வந்துரு, கமிஷன் ஏஜென்சி பெற்றுவா, அந்த ஊரில் ஷேர்லாம் மொத்தத்தை எத்துமே சேர்த்துட்டு வா, பொருளாக சேர்த்துட்டு வான்னு சொல்கிறாங்க பாருங்க. இந்த டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, போலீஸ் இலாக்காத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இனிமேல் மிக அருகாமையில், நம்ம வீட்டுக்கு அருகாமையில், நம்ம குழந்தைகள் குட்டி என்று சொல்கிற மாதிரி நம்ம வீட்டு லைஃப்பில் நம்ம அருகாமையில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற பாக்கியம் இந்த டிரான்ஸ்ஃபர்லாம் இதுமேல் தான் கிடைக்க போகுது துளாராசிக்காரங்களுக்கு. வேற யாரும் கொடுக்க தேவையில்லை சரி, மற்ற கிரகங்கள் எதுவும் கொடுக்க தேவையில்லை. உங்களுக்கு சனி பகவான் ஒருவர் கொடுக்கறதே போதும். நல்ல முன்னேற்றம், ஒரு ஜாக்பாட் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம் பெறப்போகிறோம். ஏன்னா நம்ம ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அவருடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஆட்சி பெறும் பொழுதெல்லாம் உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே செல்லும். உடல்ல நம்மளை இருந்தால் கூட பிரச்சனைகள் வெளியில நிறைய பிரச்சனை நம்மளை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகள், கண் திருஷ்டி என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, எல்லாமே இருக்குது சாமி. ஆனால் அந்த கண் திருஷ்டி செய்வினை கோளாறு என்னால் மீட்டெடுக்க முடியல. எங்கே சென்றாலும் வேலைக்கு போகிற இடத்துல வேலையை செய்கிற இடத்துல செய்ய முடியல சுவாமி. அப்படியே அயர்ந்து உட்காந்துடுறேன், எள்ளு தூங்கிடுறேன். தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நம்மளை தேடி வருது. ஒரு பொருள் கொடுத்து நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ண சொன்னால் அந்த பொருளை சரியான முறையில் உற்பத்தி பண்ண முடியாமல் வந்ததும் இல்லை. இனிமேல் தொடுவதெல்லாம் வெற்றி வெற்றி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. விக்னேஸ்வராய நமகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சனிப்பெயர்ச்சி மார்ச் 29, அதாவது 3ஆம் மாதம் என்று சொல்லுகின்ற ஆங்கிலத்தில் 29ஆம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி 2025 நடைபெறுகின்றது. அதாவது பெரிய பிரம்மாண்டம் என்று சொல்லக்கூடிய பெயர்ச்சிகளில் இதுவும் ஒன்று. 2025 முதல் பெயர்ச்சி என்று சொன்னால் அது முதல் சனிப்பெயர்ச்சி, அதுக்கப்புறம் ராகு கேது, அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி. நம் சனிப்பெயர்ச்சி பார்க்க போகிறோம். இந்த சனிப்பெயர்ச்சி யார் யாருக்கு என்னென்ன கொடுப்பார், சனி பகவான்னா யார், முதல்ல நாம் அதை தெரிஞ்சுக்கணும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மந்தகன், அதாவது கர்மகாரகன் என்று சொல்கிறோம் இல்லை, ஒருவருக்குடைய ஆயுள் என்று சொல்லக்கூடிய தீர்மானத்தையும் மனிதன் வாழுகின்ற பிறப்பில் நாம் வாழுகின்ற வாழ்க்கையை எவ்வாறு வாழணும் வாழக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறது, அனைத்து கோள்களையும் கட்டுப்படுத்தும் தன்மை உடையவர் யாரானா சனி பகவான்.
30 ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை, விழுந்தவர் இல்லை என்று ஏன் குறிப்பிடுறாங்கன்னா, கணவன் மனைவி ஒருவர் இருவருமே சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா 30 ஆண்டுகள் பெரிய மகத்துவம். அந்த மகத்துவத்தை யாரா கொடுக்குறாருன்னா சனி பகவான் ஒருவர் தான். நவ கோள்களில் தலைவன் என்று சொல்லக்கூடிய, அதாவது எல்லாரையும் தன்னுடைய கட்டுக்குள் வரக்கூடிய அமைப்பை பெற்றவர். பெரிய, அதாவது ஏழ்மையா இருக்கிறவனையும் உயர்ந்த இடத்துக்கு செல்ல வைப்பதும் அவரே, உயர்ந்த இடத்துல இருக்கிறவனை தாழ்மையான இடத்துக்கும் இறைப்பற்று ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை ஈடுபடுத்தக்கூடிய தன்மை பெறுவது யாரானா சனி பகவான் ஒருவரே. அவர் இல்லாவிடில் இந்த கர்மம் என்று சொல்லக்கூடிய ஜீவன கர்மா என்பது நிகழவே நிகழாது. நாம் பிறக்கின்ற பிறப்பும் நிகழாது. அனைத்து கிரகங்களும் கொடுக்கின்ற பலாபலனை விட இவர் கொடுக்கின்ற பலாபலங்கள் உன்னதமாகவும் ஆணித்தனமாகவும் இருக்கக்கூடிய காலமாக அமையும் இந்த மகா சனிப்பெயர்ச்சி. ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, இந்த சனிப்பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போது நம்மளுக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடைபெறப் போகிறது. 2025 நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி இது மகா சனிப்பெயர்ச்சியா இல்லை நம்மளுக்கு ஏற்றம் தருமா இரக்கம் தருமா, எவ்வாறு இருக்கும்? ஏற்கனவே 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்தில் அமர்ந்திருக்காரு. அவர் இடம் பெயரக்கூடிய காலம், அவர் இடம்பெயர்ந்து 12 என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடத்துல அமரப்போறாருங்க. நம்மளுக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அமர்ந்திருந்து, அதாவது யோகம் தரக்கூடிய இடத்துல வெற்றி உபஜய ஸ்தானம் என்று சொல்ற மாதிரி ருண ரோக சத்ரு ஸ்தானத்தை இருக்கக்கூடிய காலத்தில், அதாவது எதிரிகள் இல்லாத வண்ணம் வாழக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். இது வரைக்கும் துளாராசிகார் ஒருவர் ஒருத்தர் வீட்டில் இருந்தால் போதும், மொத்த பிரச்சனையும் தூக்கி தலைமையில தூக்கி வச்சுக்கோங்க. இது எப்படி சொல்றதுன்னா, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் தூக்கி தன் தலைமீது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை பெற்றவர் யாரானா துளாராசிக்காரர். அந்த துளாராசிக்காரங்களுக்கு இப்போ அந்த பக்குவம் எல்லாம் மீறி போதும், நீங்கள் தனிப்பட்ட முறையில், அதாவது குடும்பத்துக்காகவும் குடும்ப சூழ்நிலைக்காகவும் பொதுப்படை பிரச்சனை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வாழ்ந்தவையெல்லாம் போதும், உங்களுக்காக வாழக்கூடிய காலத்தை இனிமேல் சனி பகவான் உங்களுக்கு வெள்ளி தரப்போறாருங்க. இது வரைக்கும் தனிப்பட்ட முறையில் நாம் வாழாத இருந்து வந்த வாழ்க்கையை இனி வாழப்போகிறோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தன்னம்பிக்கையை உயர்த்தி தரக்கூடிய காலம். நமக்குன்னு ஒரு வசதி, நமக்குன்னு ஒரு வீடு, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை என்று சொல்றார் போல இந்த வாழ்க்கை தன்மையை மாற்றி தரக்கூடிய காலம் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகுது. என்ன சுவாமி, 6 என்பது ருணரோக சத்ருஸ்தானம் தானே சுவாமி, இதில் எப்படி சாமி நம்மளுக்கு கிடைக்கும்? அந்த 6ஆம் இடத்துல சென்றாலும் அவர் வீடு கொடுத்தனுடைய நிலைமையெல்லாம் நாம் எதிர்பார்க்கணும். அது பகைபெற்ற வீடல்லவா நம்மளுக்கு. பகைபெற்ற வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருந்தால், குரு என்பது நம்மளுக்கு பகை வீடு. அந்த இடத்துல சனி பகவான் அமர்ந்திருந்தால் அந்த பாவகம் என்ன கொடுக்கணுமோ அதை கண்டிப்பாக கொடுப்பார். அதனால உங்களுக்கு துன்பமோ துயரமோ வராது. இதுவரைக்கும் இருந்து வந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, ஏதாவது திருமண தோஷங்கள் இருக்கக்கூடிய காலத்தில் இருந்தால் அவையெல்லாம் விட்டு விலக போகிறோம். விலை தொழிதூர், அதாவது ரொம்ப தூரத்தில் வாழ்ந்துட்டு இருந்தா நம்மளுக்கு வாழ்க்கை தரத்தை வெளியூரில் வச்சுட்டாங்க ஐயா, நம்ம சொந்த ஊருக்கெல்லாம் வர முடியலையா அப்படின்னு ஏங்கி கொண்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கெல்லாம் மிக அருகாமையில் டிரான்ஸ்ஃபர், அதாவது வேலை வாய்ப்பில் மிக அருகாமையில் டிரான்ஸ்ஃபர் வந்து சேரப்போது. குடியிருக்கக்கூடிய வளாகத்துக்கு அருகாமையிலே நம்மளுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கின்ற அமைப்பு, வீடு மாற்றம், தொழில் மாற்றம், வேலை வாய்ப்புகளில் மாற்றம். இது வரைக்கும் துன்பமாக இருந்து வந்த வேலை அமைப்புகளை பிரச்சனைகளை நிறைய கொடுத்துருந்தா அந்த வேலை அமைப்பில் இனிமேல் தொந்தரவுலாம் பண்ண மாட்டாங்க. சும்மா இங்கே போ அங்கே போன்னு சொல்லிட்டு அலைச்சல் பண்ணாங்க பாருங்க. இந்த ஊருக்கு போயிட்டு நீ இது எடுத்துன்னு வந்துரு, கமிஷன் ஏஜென்சி பெற்றுவா, அந்த ஊரில் ஷேர்லாம் மொத்தத்தை எத்துமே சேர்த்துட்டு வா, பொருளாக சேர்த்துட்டு வான்னு சொல்கிறாங்க பாருங்க. இந்த டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, போலீஸ் இலாக்காத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இனிமேல் மிக அருகாமையில், நம்ம வீட்டுக்கு அருகாமையில், நம்ம குழந்தைகள் குட்டி என்று சொல்கிற மாதிரி நம்ம வீட்டு லைஃப்பில் நம்ம அருகாமையில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற பாக்கியம் இந்த டிரான்ஸ்ஃபர்லாம் இனிமேல் தான் கிடைக்க போகுது துளாராசிக்காரங்களுக்கு. ஏன்னா பாதுகாப்பு படை என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாய் அல்லவா, அந்த பாதுகாப்பு துறை செயல் திட்டங்கள், பாதுகாப்பு பணி இதில் ஈடுபட்டக்கூடிய, அதாவது எதுவுமே அவங்களுக்கு சுயநலமே கிடையாது, எல்லாமே பொதுநலமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் அனைவருக்கும் இனிமேல் முன்னேற்றம், முன்னேற்றம், முன்னேற்றம். ஒருபடி உயர்ந்தால் அதாவது ஒரு பாகம் உயர்ந்தால் 15 படி கீழ் தள்ளக்கூடிய காலத்தில் நீங்கள் அனுபவிச்சுட்டீங்க. அந்த ஐந்தாம் இடம் என்பது ஜென்ம சனிக்கு இணையானது. 1, 5, 9 என்பது ஜென்ம சனிக்கு இணையானது. வேலை வாய்ப்புகளில் குறைவே இருக்கா சுவாமி, வேலை வந்த வண்ணம் இருக்கும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். அயராது உழைக்கின்ற, இது வரைக்கும் 6 மணி நேரம் தான் உழைச்சிட்டு இருக்கேன்னா இனிமேல் 12 மணி நேரம் உழைச்சா கூட பத்தாது சாமி. அந்த அளவுக்கு வேலை வாய்ப்புகள் வரும். நல்ல ப்ராஃபிட் கையில் வந்தது வந்த வண்ணமே இருக்கும். வேற யாரும் கொடுக்க தேவையில்லை சாமி, மற்ற கிரகங்கள் எதுவும் கொடுக்க தேவையில்லை. உங்களுக்கு சனி பகவான் ஒருவர் கொடுக்கறதே போதும். நல்ல முன்னேற்றம், ஒரு ஜாக்பாட் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம பெறப்போறோம். ஏன்னா நம்ம ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அவருடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஆட்சி பெறும் பொழுதெல்லாம் உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே செல்லும். உடற்பயிற்சி தொடர்ச்சியாக வந்த வண்ணமே இருக்கும். உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். ஒரு கம்யூனிகேஷன் கிடைச்சு கொண்டே இருக்கும் சாமி. ஐயா வண்டி வாகனங்கள்லாம் இல்லைன்னா இனிமேல் வண்டி வாகனம் சேர்க்கை பெறும். இந்த டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்டு இருக்கவங்க, இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு, ரசாயன உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு, விவசாயம் செய்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். பெட்ரோல் நிறுவனம், இந்த மருந்து கம்பெனி வச்சுட்டு இருக்கவங்க, அதுக்கு விற்பனை பண்ணுறவங்களுக்கெல்லாம், மருத்துவ துறையில் இருக்கிறவங்களுக்கு, போலீஸ் இலாக்கா இது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். இந்த சனி பெயர்ச்சி இவங்களுக்கு மகா சனி பெயர்ச்சியாகவும் 100க்கு 90 பாகம் நன்மை தரக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக இருக்கும். அதாவது பெரியவங்க உடல்நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கணும். வயது மூப்பில் இருக்காங்கல்ல, அவங்க துளாராசியாக இருந்தால் உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் தானே கண்டி. மற்றபடி எந்த தொந்தரவும் இல்லை. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலம். கணவன் மனைவி சேர்க்கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களாம் இனிமேல் புதிய உறவுகள் சேர்க்கக்கூடிய காலமாகும். இந்த மனம் துயரம் என்று சொல்ற மாதிரி உடல் உழைப்பில் இருந்து வந்த பிரச்சனை, உடல் நம்மளுக்கு ஒத்துழைக்கல சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் உடல் ஒத்துழைப்பு நன்றாக கொடுக்கும். உடலில் நம்மளுக்கு இருந்தால் கூட பிரச்சனைகள் வெளியில் நிறைய பிரச்சனை நம்மளை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகள், கண் திருஷ்டி என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, எல்லாமே இருக்குது சாமி. ஆனால் அந்த கண் திருஷ்டி செய்வினை கோளாறு என்னால் மீட்டெடுக்க முடியல. எங்கே சென்றாலும் வேலைக்கு போகிற இடத்துல வேலையை செய்கிற இடத்துல செய்ய முடியல சுவாமி. அப்படியே அயர்ந்து உட்காந்துடுறேன், எள்ளு தூங்கிடுறேன். தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நம்மளை தேடி வருது. ஒரு பொருள் கொடுத்து நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ண சொன்னால் அந்த பொருளை சரியான முறையில் உற்பத்தி பண்ண முடியாமல் வந்ததும் இல்லை. இனிமேல் தொடுவதெல்லாம் வெற்றி வெற்றி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்க போதுங்க. ஒரே வார்த்தை சொல்ல போனால் இனிமேல் லாபம் இல்லாமல் வாழ்க்கை வாழ்ந்தீங்கள, எது செஞ்சாலும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் கடனுக்காக வட்டி கட்டிட்டீங்கல்ல, அந்த கடனுக்காக வட்டி கட்டக்கூடிய காலமெல்லாம் இனிமேல் கிடையாது. அந்த ப்ராஃபிட்டடு வாங்கிட்டு நீங்கள் மான் போய்கினே இருக்க போறீங்க. உங்கள் லாபத்தன்மை உயரப்போகுது. வீடு வண்டி வாகனங்களை வாங்கலைன்னா இனிமேல் வண்டி வாகன போக்குவரத்தெல்லாம் நம்மளுக்கு அதிகரித்து கொண்டே இருக்கும். நம்ம தொடுகின்ற வேலைகள் எல்லாமே வெற்றி கிடைக்க போகுதுங்க. பிஸ்னஸ் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்து, அதாவது ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த இல்லீகல் பிஸ்னஸ் சொல்கிறவங்க, இல்லை மறைமுக வருமானத்தை தேடித்தரவங்களுக்கெல்லாம், இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் கூடுதல் அனுகூலம் அனுகூலம் அனுகூலம், தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொல்கிற மாதிரி இந்த சனி பெயர்ச்சி தொடும்பொழுதெல்லாம் வெற்றி காணக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுதுங்க. இது வரைக்கும் எதுவும் பொருள் போட்ட எல்லாத்துலேயும் முதலீடு போட்டு அப்படியே நிற்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் தொடுகின்ற வேலைகள் வெற்றி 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 வெற்றி.